ஹலோ விவர்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Singappenne ப்ரோமோவோட ரிவ்யூவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் நமக்கு என்ன காட்டியிருக்காங்கன்னா, அன்பு வெளியூர் போகிறதுக்கு ஆட்டோவில் போகிற மாதிரி ஒரு சீனும், இன்னொரு பக்கம் ஆனந்த் வந்து கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு அன்போட நினப்பாக இருக்கிற மாதிரி ஒரு சீனும் நமக்கு காட்டியிருக்காங்க. இதில் இன்னொரு ட்விஸ்ட்டும் ஒன்று வச்சுருக்காங்க. அது என்னென்னா, அன்புவை தேடி பின்னாடியே ஃபாலோ பண்ணி ஒருத்தர் வர மாதிரி நமக்கு காட்டியிருக்காங்க. இதில் ஏதோ ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்கிறத நம்மளால் கணிக்க முடியுது. என்னென்னா, அன்பு ஊருக்கு போவானா மாட்டானாங்கிற ஒரு பரபரப்பில் நம்ம கொண்டு போகிறதுக்காண்டி ஒரு சீனை நமக்கு கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் 100% நமக்கு என்ன தருதுன்னா, கண்டிப்பாக அன்பு வந்து வெளியூருக்கு போக மாட்டாங்கிறத நம்ம 100% நம்பலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆனந்தியோட ஏக்கத்தை பார்த்து இதுதான் சமயண்டு அன்போட நண்பன் முத்து என்ன பண்ணுதாருன்னா, இந்த விஷயத்தை எப்படியாவது ஆனந்திட்ட சொல்லிடணுங்கிறனால ஆனந்திக்கு ஒரு கால் பண்ணுற மாதிரி கால் பண்ணுறாரு. அதை நமக்கு காட்டியிருக்காங்க. இது அந்த ஃபோன் எடுக்கிற வந்து ஃபோனை அடிக்கிறது வந்து அன்பு தான் அடிக்கங்கிற ஒரு ஏக்கத்தில் ஆனந்தி வந்து பரபரப்பாக அந்த ஃபோனை எடுக்கிறதுக்கு போகும்போது கருணாகரன் நல்ல பாம்பு கதையாக உள்ளே வந்துடுவார். ஒரு நந்தி மாதிரி உள்ளே வந்து நின்றுட்டு இல்லை எங்கே போகிறாங்க மாதிரி தான் நம்ம கேட்டிருப்பாருங்கிறத நம்ம கணிக்க முடியுது. அவளை அந்த ஃபோனை அட்டன் பண்ண விடாமல் ஏதாவது ஒரு சூழ்ச்சி பண்ணி அதை தடுக்க ஏற்பாடு பண்ணுவார். ஆனால் அதே மீறி ஆனந்தி பேசுகிறாங்களா இல்லையான்னு நம்ம சொல்லணும்னா கண்டிப்பாக பேச வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உடனே பேசினா இதில் எந்த ட்விஸ்ட்டுமே இருக்காதுங்கனால டேரக்டர் கண்டிப்பாக அந்த ஃபோனை அட்டன் பண்ண விட மாட்டாருங்கிறத நான் ஒரு அழுத்த திருத்தமாக நான் சொல்லுவேன். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இன்னொரு பக்கம் அன்புக்கு வந்து அவ தங்கச்சி கால் பண்ணி ஆனந்தியோட ஞாபகார்த்தமாக ஒரு பொருளை வந்து அன்பு கொண்டு போயிருப்பான். அதை நீ ஏன் எடுத்த, அப்போ நீ லவ் இல்லாமையே அதை நீ கொண்டு போயிருப்பாங்கிற மாதிரி அன்புகிட்ட கேட்பாங்க. அன்பு அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் திகைக்கிறத நம்ம கண்ணால் பார்க்க முடியும். இந்த விஷயத்துல 3 பக்கமும் நம்ம விறுவிறுப்பு காட்டுற மாதிரியே இந்த ப்ரோமோவை நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்னென்ன நடக்க போகுதுங்கிற ட்விஸ்ட்டை நமக்கு எப்போதுமே பரபரப்பாக வைக்கிற மாதிரி தான் இந்த எபிசோடை கொண்டு போகிறாங்க. எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.